Dharmapuri மாவட்டம் கம்பைநல்லூரில் கோயில், துணிக்கடை, மளிகை கடை என அடுத்தடுத்து எட்டு இடங்களில் பூட்டை உடைத்து பணத்தை திருடிச் சென்ற இரண்டு பேரை சிசிடிவி காட்சிகள் உதவியுடன் போலீசார் தேடி வருகின்றனர். கூடுதல் விவரங்களை தருகிறார் செய்தியாளர் குரு பிரசாத். குரு பிரசாத், வணக்கம், விவரங்களை சொல்லலாம்.
தருமபுரி மாவட்டத்துல கடந்த சில தினங்களாக வந்து இருசக்கர வாகனம் திருட்டும், அதே போல் வந்து ஆள் இல்லாத வீட்டுல வந்து கொள்ளை சம்பவம் போன்ற நடைபெற்று வருகிறது. குறிப்பாக வந்து தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அதிக அளவில் வந்து இருசக்கர வாகனம் திருட்டும், அதே போல வந்து அதியமான் கோட்டை பகுதியில் தொடர்ந்து வீட்டை உடைத்து மர்ம நபர்கள் வந்து திருடி செல்கின்றனர். இந்த நிலையில தருமபுரி மாவட்டம் கம்பைநல்லூர் பகுதியில் வந்து உள்ள மல்லிக்கடை, துணிக்கடை மற்றும் கோயில் உள்ளிட்ட எட்டு இடங்கள் வந்து நேற்று இரவு அடுத்தடுத்து பூட்டை உடைத்து மர்ம நபர்கள் வந்து கொள்ளையிட்ட சம்பவம் வந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது கம்பைநல்லூர் காவல் நிலையம் முன்பே உள்ள ஒரு கடையில வந்து கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில இரண்டு இளைஞர்கள் வந்து முகமூடி மற்றும் தலைக்கவசம் அணிந்து இருசக்கர வாகனத்தில் வந்து கோயில் பூட்டை உடைத்து கோயில் உள்ள இருந்த அந்த உண்டியலை வந்து திருடி சென்று அதில் இருந்த பணத்தை எடுத்துக்கொண்டு உண்டியலை வந்து ஒதுக்குப்புறமான இடத்துல வந்து வீசி சென்றுள்ளனர். மேலும் வந்து இளைஞர்கள் கோயில் பூட்டை உடைத்து உண்டியலை எடுத்து செல்லும் அந்த சிசிடிவி காட்சி வந்து வெளியாகி சமூக வலைத்தளம் வந்து வைரலாக பரவி வருகிறது. இந்த சிசிடிவி சிசிடிவி காட்சிகளை வைத்து கம்பைநல்லூர் காவல்துறையினர் வந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதாவது நேற்று ஒரே நாள்ல வந்து இந்த திருட்டு சம்பவத்தினால் வந்து தருமபுரி மாவட்டம் கம்பைநல்லூர் பகுதியில் வந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.